இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனம். எப்பொழுது விடியும் என்று விடியற்காலத்துக்கு காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. விடியலுக்காக காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் தன்னுடைய ஆத்துமா ஆண்டவருக்காக காத்திருக்கிறது என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இருள், பிரச்சனை, போராட்டங்கள், வியாதி, பலவீனங்கள், பாவத்தின் விளைவினால் உண்டான சோர்வுகள் மற்றும் குற்ற உணர்ச்சியினாலே பாதிக்கப்பட்ட நிலைமையில நாம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நம்பி சார்ந்து அவருடைய வார்த்தையை நிறைவேறுதலுக்காக காத்திருக்கும் நாட்கள் உண்டு. காவல் காக்கும் காவல்காரன், ஜாமக்காரன் இரவின் தனிமை மற்றும் ஆபத்தான காலங்களில் எப்பொழுது விடியற்காலம் வரும் என்று ஏங்கி தனக்கான ஓய்வு எடுத்துக்கொள்ளவும் புத்துணர்ச்சி பெற்றுக்கொள்ளவும் தன் வீட்டிற்கு எப்பொழுது செல்வோம் என்று ஏங்கி விடியலுக்காய் காத்திருப்பது போல இங்கு சங்கீதக்காரனுடைய ஆத்துமா தன்னுடைய தேவனுக்காய் காத்திருக்கிறது. இந்த உலகத்தின் துக்கங்கள், பாடுகள், கண்ணீர், பாரங்கள், பலவீனங்கள், பாவங்கள், உபத்திரவங்கள் இவைகளிலிருந்து விடுபட்டு தேவன் தனக்காக வைத்திருக்கிற அந்த நித்தியமான நிரந்தரமான ஓய்வுக்காய் அவரோடு கூட நாம் வாழப்போகிற அந்த நித்திய வாழ்க்கைக்காக சந்தோஷம் நிறைந்த பாடுகளற்ற, குறைவுகளற்ற, வியாதி நோயற்ற, கண்ணீரற்ற அந்த நித்தியமான வாழ்க்கை தனக்கு எப்போது கிடைக்கும்? அதற்காக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிற ஜாமக்காரனை போல ஆத்துமா தேவனுக்காக காத்திருக்கிறது. இந்த பூமியில் நாம் நிறைவேற்ற வேண்டிய காரியங்களை முடித்துவிட்டு மரணம் என்ற இளைப்பாறுதலுக்குள் சென்று நித்திய இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள அல்லது அவருடைய நித்திய இளைப்பாறுதலுக்குள் நேரடியாக அவருடைய வருகையின் மூலம் பிரவேசிக்கும் கிருபைக்காய் காத்திருத்தலாகும். பாவ இருள், அறியாமை, மூட பழக்க வழக்கம் என்கிற இருள் நிறைந்த இந்த உலக வாழ்க்கையில விடிவெள்ளியாகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயங்களில் உதிக்கும் அளவும் இருளுள்ள ஸ்தலத்தில் பிரகாசிக்கிற விளக்கை போன்ற தேவனுடைய வசனத்தை கவனித்திருப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று பேதுரு எழுதின நிருபத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருக்கிற கர்த்தருடைய வசனத்தை பிடித்து கொண்டு இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டியது அவசியம். கர்த்தருடைய வசனம் என்கிற வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக, நம்முடைய வாழ்க்கையின் நங்கூரமாக, அச்சாணியாக காணப்படுகிறது. ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, விடியலுக்காக காத்திருக்கிற ஜாமக்காரனை பார்க்கிலும் எங்களுடைய ஆத்துமா உம்முடைய வார்த்தைகளுக்காக, உம்முடைய தேறுதல்களுக்காக, உம்முடைய வருகைக்காக ஆவலோடு காத்திருக்கிறது.
நீர் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிற உம்முடைய வார்த்தைகளின்படி கட்டளைகளின்படி நாங்கள் நடந்து எங்களுக்காக வைத்திருக்கிற அந்த தேவ திட்டத்தை நிறைவேற்றி உம்முடைய வருகையிலே நாங்கள் பங்கு கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாய் அதற்கான ஆயத்தத்தோடு நாங்கள் எப்பொழுதும் காத்திருக்க எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இந்த இளைப்பாறுதலுக்குள் பிரவேசிக்கிற கிருபையை நாங்கள் யாரும் இழந்து போகாதபடி அதை பெற்றுக்கொள்ளத்தக்கதான கிருபை தரும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.